பெருமா என்ன விலைக்கு முடிஞ்சது? 30. கண்ணுக்குட்டியோட இருக்கு. 30,000க்கு கண்ணுக்குட்டி. இதுதான் தாய். 30,000க்கு முடிஞ்சிருக்கு. பால்லாம் எவ்வளவு சொன்னாங்க அவங்க? இல்ல அவங்க ஒண்ணு சொல்லியிருப்பாங்கல்ல பெருமா?
அவங்க 5 6க்கா அப்படிக்கும் தெரியல.
அப்படியா?
எம்பிட்டு இருக்கோம் நம்ம.
இல்ல நீங்க மாடு வளர்க்குறவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும்ல.
நாங்க 4 லிட்டருக்கு வச்சிருக்கோம்.
4க்கு மதிச்சிருக்கீங்க.
ஆமா,
அவங்க சொன்னதுல இருந்து எவ்வளவு பெருமா குறைக்க முடிஞ்சது?
2 லிட்டரு குறைக்காப்புல இருக்குல்ல.
இல்ல அவங்க சொன்ன விலையில இருந்து எவ்வளவு விலை குறைச்சு வாங்குனீங்கன்னு?
5 ரூபா.
அவங்க 35 சொன்னதை 30 ரூபாய்க்கு வாங்கிறீங்க. ஓகே.
நாங்க நீ புல்லு பறைக்கு போட்டா தான், புல்லு பறைக்கு போட்டா தான் பால் கொடுக்கும்.
எது? ஆமாண்ணா, அது பெரிய வேலை. வாங்குறது பெருசு கிடையாது. என்ன
பிறகு.
எந்த ஊர் வியாபாரி? பேரு?
விருதுநகர். விருதுநகர்.
பேரு?
ஜெயராம்ண்ணே.
ஜெயராமன், விருதுநகர் வியாபாரி.
ஆ,
இன்னைக்கு எவ்வளவு மாடு கொண்டு வந்தீங்க?
மொத்தம் 6 மாடு கொண்டு வந்தோம். 2 இருக்கு.
எல்லாமே காளைகள் தானா?
காளை தான்.
இதெல்லாம் எப்படி என்ன பழக்கத்துல?
இது காங்கேயம் காளை, வண்டி காளை. வண்டி காளைன்னு சொல்லுவாங்க.
வண்டி காளை, காங்கேயம் காளை.
காங்கேயம் காளை.
இதெல்லாம் பல்லுலாம் எப்படி இருக்கு?
ரெண்டே புல்லு தான்.
இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க? ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
1.10 சொல்கிறோம். 1.10 சொல்கிறோம்.
சொல்ற விலை 1.10. சரி, கேள்வி வந்த உடனே யாராவது கேள்வி வச்சிருப்பாங்களே.
80 வரைக்கும் வச்சுருக்காங்க.
80.
90 சொன்னால் கொடுத்துடலாம்.
80ன்னா ஓரளவு நெருக்கி தானே வந்திருக்காங்க. ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
90 சொன்னால் கொடுத்துடலாம். 2 ஜோடி இல்லை, வண்டி காளையில் இந்த மாதிரி ஜோடி யாரும் கொண்டு வரல.
ஒன்றில் ஒரிஜினல் மாடு.
ஒரிஜினல் மாடு தான், கிராஸ்லாம் கிடையாது, ஒரிஜினல் தான்.
அன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரங்கள்?
நல்லா தான் இருக்கு.
மாடுகள் வரத்து
கம்மி தான் இன்னைக்கு, கம்மி தான்.
கம்மி. ஆனா உங்க நம்பர் சொல்லலாமா?
9994360
999436038. உங்க பேர் என்ன?
என் பேர் ஜெயராம்.
ஜெயராம். சரி, கால் பண்ண எடுங்க, கொஞ்சம் விலையை பார்த்து அனுசரிச்சு கொடுங்க. நம்ம ஊர்க்காரங்க வாங்குறாங்களோ இல்லையோ, கேரளாக்காரங்க நல்லா வாங்கிட்டு போறாங்க. நல்லா நல்லா. சந்தைக்கு வந்ததுல சின்ன கண்ணுக்குட்டி, தாயை தனியா வாங்கிட்டு போயிட்டாங்க. இது தனியா கிடக்கு. இதோட வாங்கின விலை எவ்வளவு?
1500.
1500 ரூபாய்க்கு எல்லாம் கண்ணுக்குட்டி வாங்கியிருக்காங்க. Low budget. இதுல கொஞ்சம் பால் போட்டு, இல்லை மாட்டுல பால் இருந்தா கொடுத்து வளர்த்தீங்கன்னா ஒரு 5 மாசம் வளர்த்தா போதும்ண்ணே.
மாட்டில் பால் இருக்கணும். ஆமாம், 5 மாதம் வளர்த்தா மாடா நல்லா சிந்து மாட்டு கண்டுக்குட்டி.
சிந்து மாட்டு கண்ணுக்குட்டிண்ணே. இந்த சந்தையில எப்படி வாங்கலாமா? 1000 ரூபா, 1500.
நம்ம மேலப்பாளையம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு.
கண்ணுட்டி வந்து காளை கண்ணுட்டி.
சரி
மாடு ஈனி கரெக்டாக 5 நாள் தான் ஆகுது.
சரி
மாடு வந்து 8 லிட்டர் பால் சொல்கிறாங்க.
சரி.
கரெக்டாக ஒரு 7 லிட்டர் பாலுக்கு தப்பு இருக்காது.
ம்
மாடுல தூரி காம்பு எல்லாமே அருமையாக இருக்குது. மாடு பல்லும் நல்லா இருக்கு.
ம்.
மாடு தன்காட்டு மாடுனால எசனை பாட்டு கவலைப்பட தேவையில்ல. தீவன தண்ணிக்கு பயப்பட தேவையே இல்லை.
எத்தனாவது ஈத்து மாடு?
மாடு கரெக்டாக 4 ஈத்து மாடாக இருக்கும்.
4வது ஈத்து.
ம்.
சரி, பால்லாம் நீங்க சொல்றது எவ்வளவு?
ஆ, 4 ஈத்து.
4வது ஈத்து. நீங்க சொல்ற பால் எவ்வளவு எதிர்பார்க்குற?
ம். 8 லிட்டர் பால்ல 7 லிட்டர் பால் தப்பு இருக்காது. கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்.
தப்பு இருக்கு, கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். என்ன மாடு இது கலர் என்ன கலர் வரும்?
இது சந்தான புள்ள.
சந்தன பிள்ளை. என்ன நல்ல வீட்டு மாடு, உயரம் குறைவான மாடுண்ணே.
குறைவான மாடு, சாட்டான மாடு. பெரிய மாடு இல்லை, சின்ன மாடு இல்லை, மீடியம் சைஸ் மாடு.
நல்ல சந்தைக்கு வந்ததுல அழகான ஒரு குட்டை ரக மாடுங்க. நாட்டு குட்டை அப்படிம்பாங்க.
தஞ்சாவூர் குட்டை நாட்டுக்குட்டை அப்படிம்பாங்கல்ல, இது வந்து நாட்டுக்குட்டை ரகத்தை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். அழகா இருக்கு, கை கடக்கமா ஒரு கண்ணுக்குட்டியோட இருக்கு. அண்ணா நீங்க தான் வாங்கியிருக்கதா?
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு எத்தனை மாடுகள் தான் வாங்க பிளான் போட்டு வந்தீங்க?
ரெண்டு மாடு வந்தேன், ரெண்டு மாடு அமைஞ்சுக்கிட்டு.
சரி, ரெண்டு மாடு அமைஞ்சிட்டு. எல்லாரும் கொஞ்சம் மாடு பெரிய சைஸா இருக்கணும், நல்ல தோரணையா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. நீங்க இந்த மாதிரி சின்ன சைஸ் மாடு வாங்கியிருக்கீங்களே,
இது நாட்டு மாடு ரொம்ப நாளாக ஆசை. பால் குறையா இருந்தாலும் நல்லா இருக்கும்.
சத்து நிறைந்ததா இருக்கும்னு.
ஆமாம்.
இதெல்லாம் ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்? இந்த மாட்டை பத்தி சொல்லுங்களேன், மாட்டோட சிறப்பு பத்தி சொல்லுங்க.
இது 2000 இருக்கும்.
சரி.
மாடு நல்லா விட்டா மேய்ஞ்சிட்டு வரும்.
ம் சரி.
மேய்ச்சல் நல்ல மாடு.
கண்ணுக்குட்டி காலக்கண்ணு
கண்ணுட்டி காளைங்கன்று. பால் அவாள் 3 லிட்டரு சொல்லாவ எனக்கு 2 2.5 இருக்கணும். இதில் ரெண்டு நேரமும் 5 லிட்டரு சொல்லியிருக்காரு.
5 லிட்டர் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், நான் 4 லிட்டரு கணிக்கேன்.
உங்களுக்கு 4 இருந்தாலே போதும்னு நினைக்கிறீங்க.
போதும் நாட்டு மாடலா.
சரி, நாட்டு மாடு வந்து குணத்துக்கு கொஞ்சம் சுண்டும் அப்படிம்பாங்களே, அது எப்படி இருக்கு உங்க குணத்துக்கு?
ஆமாம், துண்டும் உனத்துக்கு கறக்கனா கை வைக்க விடுது, நல்லா இருக்கு.
வச்சு காட்டுங்க. ம் சரி. அவங்க சொன்ன விலை என்ன, நீங்க வாங்கின விலை என்ன?
அவர் 25 ரூபா சொன்னார், நாங்கள் 22ன்னு முடிச்சோம்.
சரி, 25 சொன்னதை 22. விலை எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நாட்டு மாடெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது.
பரவாயில்ல.
பணம் வராது. நாட்டு மாடு 100% கறக்கிறதுக்கே வராது.
வராது. ஆனால் நாட்டு மாடுகள் உங்களை மாதிரி ஆட்கள் இருக்க போய் தான் இன்னும் இருக்கு.
கிராஸ், நாட்டு மாடு கிராஸ் Cross cross cross.
நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸ். கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
கண்ணுட்டி 4 நாள் ஆச்சு.
4 நாள் கண்ணுக்குட்டி போட்டு.
4 நாள் ஆச்சு.
இதா காலக்கண்ணு 4 நாள் ஆச்சு.
காளையங்கன்று காளையங்கன்று காளையன் 4 ஆச்சு.
கிராஸ் மாடு, மடி அமைப்பெல்லாம் நல்லா இருக்கு.
கிராஸ் மாடு நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஈத்து எத்தனாவது ஈத்து மாடு?
2006 பல் கிடாரி
நீங்க வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கோம்.
என்ன அப்படி நாட்டு மாடு வாங்கியிருக்கீங்களே?
நாட்டு மாடு எங்களுக்கு மாட்டில் மேயணும்.
ஆ ஆ இல்லை பால் வந்து குறைவா இருக்கும்னு சொல்லுவாங்களே,
மாட்டில் எங்களுக்கு மாடு மேயணும். பால் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, மாட்டில் மேயணும். பால் ஏற்றிக்கலாம் மாட்டில்.
ஏற்றிக்கலாம்.
புண்ணாக்கு கிண்ணாக்கு போட்டால் பால் போயிடும்.
இல்லை இப்போ எல்லாருமே வந்து ஒரு 10 லிட்டர் கறக்குதா, 12 லிட்டர் கறக்குதா கறக்கும்னு இருக்காங்க.
இந்த மாடு 10 லிட்டர் கறக்கும்னு வாங்கியிருக்கேன்.
ஆனா நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
கறக்கும்னு சொல்லி வாங்கியிருக்கேன். நமக்கு ஒரு 4 நாள் 8 லிட்டர் இருந்தாலும் போதும் போதும்.
8 லிட்டர் இருந்தா போதும். ஆனா அவங்க சொன்னது 10 லிட்டர்.
10 லிட்டர் சொல்லியிருக்காரு.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எங்களுக்கு ஏரல் பக்கம் பெருங்குளம்.
ஏரல் பெருங்குளம்.
பெருங்குளம்.
சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து வந்தீங்களா?
ஆமாம், நான் 35 ரூபாய்க்குள்ளே மாடு வாங்கலாம் வந்தேன். ஒரு கூட 4 ரூபா கூட தான்.
சரி. ஆ
கூட ஒரு 4 ரூபா கூட தான்.
ஆ அவங்க சொன்ன விலை எவ்வளவு?
அவங்க 45,000 சொன்னாங்க.
45 வசமா சொல்லியிருக்காங்க.
ஆமாம், 45. ஆமாம், 45,000 சொன்னாங்க.
நீங்க முத விலை கேட்டது எப்படி கேட்டீங்க?
முத விலையை 35 கேட்டேன்.
சரி சரி.
வாங்கினோம்னா 35ன்னு கேட்டேன்.
அதுக்கப்புறம்
இப்போ 37.5. 500 500.
37,500 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாம், 500.
எப்படின்னு இருக்கு விலை? எப்படி இருக்கு? நீங்க வாங்கின விலை எப்படி உங்களுக்கு?
விலை தான் விலை பயங்கர விலை தான். பயங்கர விலை தான்.
பயங்கர விலை. அப்ப எதிர்பார்த்த விலை?
ம், ம், அதான் விலை அதிகம் தான்.
கேரளாக்காரங்க வரத்ததியனால நம்ம உள்ளூர்காரங்களுக்கு விலை கூடி போச்சு.
ஆமாம், கேட்டால் கேள்வி. கேரளாக்காரங்க வரலாம், மாடு சௌரியமாக வாங்கலாம்.
அப்படியா?
ஆமாம், கேரளாக்காரங்க தான் மாட்டு போகிறாங்க.
அவங்க நம்மளோட கூட ஒரு 500 1000 வச்சிருக்காங்களோ?
கூட வந்து வாங்கிட்டு போகிறாங்க, அவங்க தான் வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே வரலாம், மாடு அழியாது. சந்தையில் மாடு அழியாது.
அழியாது. பாண்டியண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே. என்ன இன்னைக்கு 8:30க்கே சந்தை ஒரு மாதிரி வெளிச்சமா இருக்க?
இன்னைக்கு மாடு வெறிச்சதுனால இருக்கு, மாடு வியாபாரமும் இல்லை, சம்சாரிகளும் வரல.
ஓ, சம்சாரி வரல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மாடு இன்னைக்கு விலைக்கு குறைவு தான்.
வந்தது குறைவா எப்படி?
வந்தது குறைவு இல்லை, விலை குறைவு. பொதுவாக மாடு நிறைய நிற்கி, பால் மாடுகள் இப்போ வெட்டு மாடுலாம் வித்துட்டு, ஆனால் பால் மாடு நிறைய நிக்கி.
விலை குறைவு. வியாபாரிக்கு பால் மாடு நிற்கு.
ஆமாம்,
சரி, உங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா?
வியாபாரம் நிற்கல, அந்த வந்த மாடு நிற்கல.
நிற்கு.
ஆமாம், சம்சாரி மாடு, சம்சாரி மாடு கண்டியோடு இருக்கு.
இது நல்ல சம்சாரி மாடு மாதிரி இருக்காவே. கண்ணுக்குட்டியோட இருக்கோ? என்ன கண்ணு?
காளைங்கண்ணு, காளைங்கண்ணு.
காளைக்கண்ணு, கண்ணுக்குட்டியோட இருக்கு. ஈத்து எத்தனாவது ஈத்துண்ணே?
இது மூணாவது வித்து.
மூணாவது ஈத்து.
ஆமாம்,
பால்லாம் எவ்வளவு சொல்றீங்க?
8 லிட்டரு கறக்கும் ரெண்டு நேரமும்.
ரெண்டு நேரமும் சேர்ந்து வியாபாரி சொல்றது 8 லிட்டர்.
8 லிட்டரு கறக்கும். ஆமாம், மூணாயிரத்து மாடு, மூணாயிரத்து மாடு.
சரி, மூணாவது ஈத்து மாடு. சரி, விலை என்ன விலை சொல்றீங்க?
35 ரூபா தான் சொல்லிச்சு, 8 சொல்லலை.
சொல்றது 35.
35,000.
கேள்வி எதுவும் பக்கத்துல வந்துச்சா?
கேள்வி 30க்குள்ள கேட்காங்க, ஒரு 28,000 கேட்காங்க.
28.5 வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
விடுற விலை இந்த விலை
30க்கு முன்ன வந்தால் விட்டுருவோம், 31,000 வந்தால் விட்டுருவோம்.
31 வந்தா விட்டுறலாம். இந்த மாட்டோட சிறப்பு எனக்கு சொல்லுங்களேன். இதை வாங்கிட்டு போறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்?
மாடு நல்ல மாடு, இரு பிளாட்டு, ஒரிஜினல் கிடையாது, இரு பிளாட்டு.
சரி.
ஆனால் நல்லா கறவை இருக்கும், காடு பிடிக்கும், வெயில் எதுனாலும் மாடு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்,
அது பாட்டில் நிற்கும், மேயும், காட்டில் மேயும்.
அது பாட்டு. ம் இருக்கு.
5-6 புல்லு போட்டால் அது பாட்டில்.
அது நிறைய பார்த்தோம். மாடு விலை இன்னைக்கு நிறைய அதிகம்.
ஓ, விலை அதிகம். சரி,
இது பிடிச்சிருக்கோம்.
இது பிடிச்சாச்சு. இதுக்கு கண்ணு ஊட்டி இருக்கா?
ஆமாம், கண்ணு மாடு தான்.
கண்ணு ஊட்டி இருக்குண்ணே. சரி, அது காலக்கண்ணா எப்படி?
ஆ, காளைங்கண்ணு, காளைங்கண்ணு.
காலக்கண்ணு போட்டு ஒரு மாசம் இருக்குமா? இதுக்கு கீழே தான் இருக்குமா?
ஒரு மாதம் கொஞ்சம் 1.5 மாதம் இருக்கும்.
1.5 மாசம் கண்ணு. சரி, மாடு இது எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது 4 ஈத்து இருக்கும்.
நாலாவது ஈத்து. இது என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்கண்ணே?
பால் தேவைக்காது.
வீட்டு தேவைக்கா இல்லை பண்ணை மாதிரி வளர்த்து?
இல்லை, பண்ண விற்பனைக்கு.
பால் விற்பனைக்குண்ணே. ஒரு லிட்டர் பால் என்ன கொடுக்குறீங்க?
50 ரூபா.
50 ரூபா. நீங்க எதிர்பார்த்து வந்த மாதிரி மாடு கிடைச்சதா எப்படி?
பரவாயில்ல, எதிர்பார்த்த மாதிரி கிடச்சிக்கிட்டு.
எதிர்பார்த்த மாதிரி விலையில பால்ல.
ஆமாம்,
பால் அவங்க ஒரு நேரத்துக்கு எவ்வளவு சொன்னாங்க?
இது 5 நாள் 9 இருக்குன்றாங்க.
9 லிட்டர் இருக்கும். நீங்க எதிர்பார்க்கறது
நான் ஒரு 7 லிட்டர் எதிர்பார்த்தேன்.
7 லிட்டர். சரி, அவங்க முதல்ல விலை எவ்வளவு சொன்னாங்க?
30 ரூபா சொன்னாங்க.
சரி, நீங்க முத விலை எப்படி கேட்டீங்க?
22 ரூபாய்க்கு கேட்டோம்.
30 ரூபா சொன்னது 22.
முடிஞ்சிட்டு.
சரி, 22. அதுக்கப்புறம் கூடலையா?
கூடலை, ஒரே விலை தான்,
ஒரே விலை தான். தந்தா தாங்க அப்படின்ட்டீங்களோ?
முடிஞ்சிட்டு.
இந்த மாடு வளர்ப்புல என்னென்ன லாபம் இருக்கு?
ஆ,
என்ன லாபம் என்ன நஷ்டம்?
மாடுல ஒரு 5 மாதம் கறவை ஈனி வரைஞ்சி லாபம். அதுக்கு பிறகு கொஞ்சம் டவுன் அடிக்கும்.
டவுன் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பராமரிப்பு நம்ம காசு போட்டு பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
5 மாசம் அது நம்ம காசு தரணும்னா. 42 மாடும் அந்த கண்ணுக்குட்டியுமா 42. அது அண்ணா அப்பா இது வந்து 42. அது ஒரு விலைக்கு முடிஞ்சிருக்கு. வேகமாக போகிறாங்க, சொல்லலை.
மாடு வந்திருக்கு, நிறைய அதிகமாக வந்திருக்கு.
மாடு அதிகம் வரது. சரி,
ஆமாம், வந்து இன்னைக்கு வியாபாரி விற்கிறவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது.
நிறைய பேர் நிறைய மாடுகள் வந்ததுனால ஆப்ஷன் நிறைய ஆயிட்டு விலைவாசி இல்லை.
மாடு இறங்குனால இன்னைக்கு விலைவாசி இல்லை, விலைவாசி இல்லை.
நீங்கள் எதுவும் மாடுகள் கொண்டு வந்தீங்களா எப்படி?
ஆமாம், மாடு கொண்டு வந்துருக்கோம்.
எத்தனை?
6 மாடு கொண்டு வந்தோம்.
சரி, எல்லாம் பால் மாடா காளை மாடா?
இல்லை, எல்லாம் ரெண்டு கலந்து தான் கொண்டு வந்தோம். பால் மாடும்.
ரெண்டு கலந்து. இது நீங்கள் கொண்டு வந்தது தானா?
ஆமாண்ணா,
கொஞ்சம் நோளுங்க. இது நாட்டு மாடுல வருமா கிராஸ்ல வருமா?
இது ஆடு கிராஸ்ண்ணா.
நாடு கிராஸ்.
ஆமாம், இது 3வது எத்தனை
ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்ண்ணே? மூணாவது ஈத்து. கண்ணுக்குட்டி?
கண்ணுக்குட்டி இல்லை இப்போ.
கண்ணுக்குட்டி இல்லை. மூணாவது ஈத்து. கலர் இது என்ன கலர் வரும்?
இது சந்தன பிள்ளை.
சந்தன பிள்ளை. சந்தன பிள்ளை சொல்லுவாங்க.
ம்,
சந்தன பிள்ளை.
கண்டை பிரித்து எடுத்துட்டாங்க. அதெல்லாம்
அப்படியா? சரி, பால்லாம் எவ்வளவு சொல்றீங்க?
பால் 5 லிட்டர் வரும்ண்ணே.
ரெண்டு வேளையும் சேர்த்து 5 லிட்டர் நீங்க சொல்றது.
ஆமாண்ணா, ஆமாம்.
சரி, ஏத்தோம்னா ஏத்திக்கலாம் தீவனத்தை வச்சு.
சரி சரி.
சொல்ற விலை?
சொல்கிற விலை 25 ரூபா சொல்கிறோம்.
சரி,
அவங்க 20 ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
25 சொல்லி 20 ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
ஆமாம்,
சரி, விடுற விலை இந்த விலை வந்தால் விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
24 ரூபானா கொடுத்துருவோம்.
24ன்னா கையில் கொடுத்துடலாம். வீட்டு தேவைக்கு, வீட்டு தேவை பாலுக்கு அருமையாக இருக்கும்.
யூஸ் பண்ணலாங்க.
என்ன இன்னைக்கு வியாபாரம் சுமார் தான்.
சும்மா தான்.
சந்தையில் இன்னைக்கு வளர்ப்பு எருமைகள்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்லா இருக்கு. இதெல்லாம் பண்ணைக்கு ஆகும்லண்ணா?
அன்னைக்கு ஆகுமே.
பண்ணைக்கு ஆகும். பால்லாம் கறந்துக்கிட்டு இருக்கா?
பால் கறந்துட்டு தான் இருக்கு.
இதெல்லாம் எவ்வளோ லிட்டர் பால் கறக்கு?
இது 4 லிட்டர் இருக்கும்ண்ணே.
4 நாள் 8 லிட்டர் பால்.
8 லிட்டர் இருக்கும்.
இது ரகத்துல என்ன ரகம் வரும்ண்ணே?
துரட்டி கண்ணும்பாங்க.
எப்படி?
துரட்டி கண்ணு.
துரட்டி கண்ணு. இந்த ரகம்னா எருமை ரகம்னா துரட்டி கண்ணுன்னா அதுக்கு என்ன வித்தியாசமான ஒரு அமைப்பு இருக்கா?
ஏறுமை.
உடல் அமைப்பு இல்ல குணவா?
உடல் அமைப்பு நல்லா பருவட்டாக இருக்கும்ல. கறிக்கட்டு மாடாக இருக்கும்.
ஓ, பருவட்டான மாடு. நம்ம அந்த வடக்கத்தி மாடு மாதிரி நம்ம ஊர் மாடுல இது இருக்கும்ண்ணே.
பருவட்டான மாடு.
இது 3 கிடக்கும் இதுல.
ஆமாம், அந்த 3 கடை.
சரி, இதுல விலை என்ன விலையில கிடக்கு? நார்மலா ஒரு சொல்ற விலை, நீங்க சொல்ற விலை.
ஏன்னா 55 ரூபா சொன்னோம்ண்ணே.
ஒவ்வொரு மாடும் 55,000 சொல்றீங்க.
ஒவ்வொரு மாடும். ஆமாம்,
கேள்வி
45 ரூபாய் கேட்காங்க.
45. நடுவுல ஒரு விலை 45க்கும் 55க்கும்.
50 ரூபானா கொடுக்கலாம். 50 ரூபானா கொடுக்கலாம்.
50 ரூபான்னா கையில கொடுத்துடலாம். இது ஒரு பண்ணைக்கு வந்து எப்படி இது நல்லா இருக்கும்?
பண்ணைக்கு நல்லா இருக்கும், பாலுக்கு நல்லா இருக்கும், பால் திக்னஸ் எல்லாமே நல்லா இருக்கும்.
திக்னஸ் நல்லா. விற்பனை எப்படி இருக்கு?
இன்னைக்கு விற்பனை ரொம்ப கம்மி.
விற்பனை கம்மி. சரி,
ஆமாம், மாடு பொதுவாக வந்திருக்கு, விற்பனை கம்மி. வியாபாரி வரதில்லை இன்னைக்கு,
வியாபாரி வாங்குற வியாபாரி வரத்து இல்லையோ?
வரதில்லை.
சரி, மாடுகள் வரத்தும் கம்மி, வாங்குறதுக்கு ஆளும் கம்மி.
மாமை ஆளும் இல்லை.
கேரளால இருந்து நிறைய பேர் வந்துருந்தாங்களே,
ஒன்று ரெண்டு பேர் தான் வந்துருக்காங்க. கேட்க கீழே இருக்காங்க வலிச்சா.
ரொம்ப கீழே கேட்குறாங்க.
ஆமாம்,
அப்போ உங்களுக்கு விற்பனையும் கம்மியாயிட்டு.
இந்த மாட்டை 30 ரூபான்னு சொல்லுது, ஒருத்தன் கேட்க மாட்டேங்க. அந்த மாட்டை
30 சொல்றீங்க, அது கேள்வியே இல்லை.
கேள்வியே இல்லை. அப்புறம் போய் என்ன ரேட்டாக கொடுத்துட்டு தான் பார்க்க கேட்க மாட்டாங்க.
வச்சு பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது.
பார்த்துக்கிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கயத்தார்லேருந்து வரோம்.
சரி, மாடு வாங்கையா விற்கியா?
மாடு வாங்கிறதுக்கு வந்திருக்கோம்.
சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
மாடு நல்லா பார்த்தா ஒன்றும் அமையலை.
ம்,
கன்றுக்குட்டி ரேட்டு அதிகமாக இருக்குது.
சரி, இல்லை, அமையலைன்னா எந்த மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்க?
நல்ல கன்றுக்குட்டியில் பார்க்கணும்.
ஓ, கண்ணுக்குட்டி.
ஆமாம், வளர்ப்புக்கு.
காலக்கண்ணா பொட்டக்கண்ணா? வளர்ப்புக்கு பொட்டக்கண்ணு பார்க்க வந்தீங்க.
ஆமாம், பொட்டை கன்று.
என்ன ரேட்டில் என்ன?
நாங்கள் ஒரு 9500 கேட்டாச்சு, கொடுக்க மாட்டாங்க போல்.
சரி, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆமாம், அவங்க
ஏன் கண்ணுக்குட்டி வாங்கி வளர்க்குறீங்க?
கன்றுக்குட்டி வாங்கி வேணா வீட்டில் சாணிக்கு வேணும்னு சொல்லி போட்டு வளர்க்கணும்.
ம், உரம் கிடைக்கும்ண்ணா.
ஆமாம், வேறு ஒன்றும். ஆமாம், வேறு எதுவும் இல்லை.
சிவபெரி
சிவலப்பேரி. இன்னைக்கு எப்படி மாடுகள் எவ்வளோ மாடு கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 6 கொண்டு வந்தால் நான் 3 வித்துட்டு 3 இருக்கு.
3 இருக்கு. இது கையில் இருக்கிறது கண்ணுக்குட்டியால இருக்கு.
கிடாரியா இருக்கு. மாடு பூரா போயிட்டு பெரிய மாடு, மாடு பூரா
மாடு புறம் போயிட்டுண்ணே. கிடாரி. இது என்ன ரகத்தை சேர்ந்தது இந்த கிடாரி?
சிந்து மாடு தான், நல்ல ஒரிஜினல் சிந்து.
ஒரிஜினல் சிந்தா, இருபிளாட்டு கிடையாது.
சிந்து இல்லை,
சரி, இதெல்லாம் இந்த கண்ணுக்குட்டினா எத்தனை வருஷத்துக்கு கண்ணுக்குட்டினா?
அது 1.5 வருஷத்துக்கு.
இன்னும் பருவத்துக்கு வர்றதுன்னா எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னொரு 6 மாதத்துக்கு.
6 மாதம். சரி, இது எவ்வளோன்னு சொல்கிறீங்க? ஒவ்வொன்றா சொல்லுங்களேன்.
27 ரூபா சொன்னேன் ரெண்டையும்.
சின்னது
சின்னது 12 ரூபா சொன்னேன்.
12, அது
அது இப்போ ஒரு 15 ரூபா சொன்னேன்.
15, 12, 15. இந்த மாதிரி கண்ணுக்குட்டியை வாங்கி நம்ம வளர்த்தோன்னா நமக்கு என்ன லாபம்?
நல்லா பால் கறக்கும், நல்லா இருக்கும் மாடு, நல்லா ஒரிஜினல் மாடு.
சரி, இல்லை இப்போ வாங்கிட்டு போகிறவங்க உடனே பால் இதெல்லாம் கறக்கணும்னு தான் நினைப்பாங்க.
அது கொடுக்கணும்ல, இதுனா நம்ம கைப்பழகி வச்சுக்கலாம்.
ம், பழக்கத்துக்கு வச்சுக்கலாம். என்ன
பழக்கத்துக்கு வச்சுக்கலாம்.
விடுற விலை எனக்கு ரெண்டையும் சேர்த்து ஒரு 25 ரூபான்னா விட்டுறலாம்.
ஒரு 25 ரூபானா கொடுக்கலாம். ஆமாம்
என்ன சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு நடப்பு?
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கு சந்தை நடப்பு?
நடப்பு இன்னைக்கு சரியில்லை,
சரியில்லைன்னா உங்களுக்கா மொத்தத்திலே சரியில்லையா?
எங்களுக்கு மொத்தத்திலே சரியில்லை. அங்கே வாங்கின ரேட்டு கூட அங்கே குறைச்சி குறைச்சி கேட்காங்க.
ஓ, அப்படி கேட்காங்கண்ணா.
ஆமாம்.
இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க எனக்கு.
இந்த மாடு பாலுக்கு வாங்கியிருக்கோம்ண்ணே வீட்டுக்கு.
வீட்டு தேவைக்காக பால் வாங்கிறீங்க.
ஆமாம்.
இது என்ன ரகத்துல வரும்?
இது என்னன்னாக்கா சிந்து மாடு ரகத்தில் நான் இருபெரிய மாடு ரகம்ண்ணே இது வாங்கியிருக்கோம்.
சரி, கண்ணுக்குட்டி கிடையாது.
கண்ணுட்டி இல்லை.
ஈத்துலாம் பார்த்தீங்களா?
இது ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து, கண்ணுக்குட்டி கிடையாது. பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் 4 நாள் இருக்குன்னு இருக்காங்க.
4 4 8 லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
சரி சரி, மாடுல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
எனக்கு இல்லை, எங்கள் அப்பாவுக்கு இருக்கு.
அப்படியா?
ஆமாம்.
அவங்களா தாத்தாவா?
இல்லை, அது எங்கள் தாத்தா. ஆமாம்.
சரி, மாடு வீட்டில் பால் கறந்து சாப்பிடணும்னு பார்த்தீங்க. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
அவங்க 35 ரூபா சொன்னாங்கண்ணே, நாங்கள் 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, 35 சொன்னதை 30 ரூபா.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. பத்தி சொல்லுங்க, நீங்க வாங்கி இருக்க மாட்டை பத்தி சொல்லுங்க. ஈத்து எப்படி, பால் எப்படி, கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
தலையத்து கிடாரி.
நவுளுங்க.
பால் 6 லிட்டர் இருக்கு.
தலையீத்து கிடாரி, பால் 6 லிட்டர் அவங்க சொன்னதா?
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
5 லிட்டர் இருக்கட்டுமே.
சரி, குணவாகெல்லாம் எப்படி இருக்கு?
குணமெல்லாம் நல்ல குணம்.
வச்சு வைக்கணும், கை வைங்க பார்ப்போம். ரைட்,
அப்படி அப்படி குடி பிடிக்கணும். குணமெல்லாம் நல்ல குணம்.
குணம் நல்ல குணம் தான்.
ஆமாம்
சரி, கண்ணுக்குட்டி வேற இதுல போட்டிருக்காங்களே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஊசிக்கு பிறந்திருக்கு.
ஊசி பிறந்திருக்கு. இது என்ன காலக்கண்ணா பொட்டக்கண்ணா?
கலங்கன்னு
இதில் போட்டு ஒரு வாரம் இருக்குமா, 10 நாள் இருக்குமா?
10 நாள் இருக்கும்.
என்ன சொன்னாங்க முதல்ல அவங்க வியாபாரி?
32 ரூபா.
32. சரி, நீங்கள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
27 வாங்கியிருக்கு.
32 சொன்னதை 27 குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்
சந்தையில் இவ்வளோ மாடுகள் இருக்கு, சில இந்த மாடை செலக்ட் பண்ணி தூக்கிக்கிங்களா?
ஆமாம், பாலுக்கு தானே, வீட்டு பாலுக்கு போதும்.
ம்.
ஆமாம்,
ஒரு வீட்டுக்கு வாங்குறது எப்படிலாம் பார்த்து செக் பண்ணி வாங்கணும்?
இது பிள்ளைகள் வீட்டுக்கு பாலுக்கு தானே, நம்ம பால் வியாபாரத்துக்கு இல்லைல்ல.
ம். எப்படி இருக்கணும் ஒரு வீட்டுக்கு போகிற மாடு வந்து எப்படி அமைப்பாக இருக்கும்?
இது இவ்வளவு தலையத்துக்கிட்டாருங்க போதும்ல, இளமாடு இல்ல, அதான் 5-6 இதுக்கு வச்சுக்கலாம்.
இல்லை எல்லா லட்சணமும் பார்ப்பாங்கல்ல, அது என்ன எல்லாம் பார்த்தீங்க?
ஆமாம், அது சுரி சுண்டு எந்த ஒச்சமும் இல்லை, ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. நீங்கள் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு.
கண்ணுக்குட்டி எதுக்காக? வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா? வளர்ப்புக்கு. இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணுக்குட்டி இருக்கும்? வருஷமா இருக்குமா?
இது இன்னும் 3 வருஷம் ஆகும்.
3 வருஷம் கண்ணுக்குட்டி. இப்போ 3 வருஷம் ஆகிட்டா இது?
இல்லை, இப்போ 1 வருஷம் இருக்கும்.
1 வருஷம் கண்ணுக்குட்டி. இது பருவத்துக்கு வந்து கண்ணு போடுறதுக்கு 3 வருஷம் ஆகும்னு.
ஆமாம்,
ஏன் அப்போ அவ்வளோ பெருசாக வாங்காமல் இவ்வளோ சின்னதாக வாங்கிட்டீங்க?
கண்ணுட்டி கிடக்கு, மாடு கிடக்கு.
எனக்கு கண்ணுக்குட்டியாக வாங்கி வளர்த்து தான் இது பண்ணுவீங்களோ?
இல்லை இல்லை, மாடு கிடக்கு. மாடு ஒரு கூட்டுக்கு வேண்டி ஒரு வாங்கினேன்.
சரி, அப்படியா?
ஆமாம், துணைக்கு வேண்டி.
இந்த மாதிரி கண்ணுக்குட்டிலாம் என்ன விலைக்கு நம்ம வாங்கலாம்? நீங்கள் வாங்கியிருக்கிறது 8000 ரூபா.
இதே இப்போ 8 ரூபா 8500,
அவங்க சொன்ன விலை
8500 தான்.
500 ரூபா தான் குறைக்க முடிஞ்சதா? அவ்வளோதான் குறைக்க முடிஞ்சதுண்ணே. அண்ணாச்சி சந்தையிலே ஒரு ஸ்பெஷலான ஆள். நீங்கள் மாடு செனையா இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறதுக்கு நீங்கள் வந்து இதுக்கு போக வேண்டாம், ஸ்கேன் எடுத்து பார்க்க வேண்டாம், தொட்டு பார்த்தே சொல்லிடுவாப்புல. இது எப்படி எப்படி எத்தனை மாதம் செனை?
7 மாதம் இருக்கு.
7 மாதம் இருக்கும். சரி, வாங்கியிருக்கா விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கியிருக்கு.
எவ்வளோக்கு வாங்கியிருக்கு?
30,000.
30,000க்கு வாங்கியிருக்கு. கண்ணுக்குட்டி கிடையாது, செனை மாடு.
சின்ன மாடு ஒரு 3000 இருக்கும்.
ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
3000
3 ஈத்து. பால் வந்து கண்ணுக்குட்டி போட்டால் எவ்வளோ இருக்கும்?
ஒரு 5 9 5 லிட்டர் 5 நாள் இருக்கிறோம்.
5 4 9 லிட்டர்.
9 லிட்டர் வரும். ம்.
ஆனால் இது வந்து காங்கேய மாடு, இருபறை மாடு, நல்ல நாட்டு மாடு.
சரி சரி.
வெயிலெல்லாம் நல்லா போகும், வெயிலெல்லாம் ஒன்றும் செய்யாது, நல்ல பால் கறக்கும்.
ம் சரி சரி. கண்ணுக்குட்டி இருக்கா?
ஆமாம், கண்ணுட்டி காலங்கன்று.
காலக்கண்ணு. எத்தனாவது ஈத்து இது?
இது 3000.
3வது ஈத்து, காலக்கண்ணு. சரி, எவ்வளோ பால் சொல்றீங்க?
இது 5 நாள் 9 லிட்டர் இருக்கும்.
9 லிட்டர் நீங்க சொல்றது.
ஆமாம், 9 லிட்டர் இருக்கும், கறந்து 10 தான்.
கறந்து பார்த்தது தானா?
ஆமாம்.
சரி, சொல்ற விலை என்ன? சொல்ற விலை என்ன?
என்ன 35,000 சொன்னாங்க.
35 சொல்றாங்க. கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
31,000 சொல்லுங்க. 31 கேட்டாச்சு, விடலை.
31 கேட்டாச்சு. உடலையா? ரொம்ப நெருக்கி தானே வந்திருக்கு. 4000 ரூபா தானே குறைச்சி கேட்கறாங்க.
ஆமாம், 32 கொடுத்துட வேண்டியா.
32ன்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்,
இன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரங்கள்லாம்?
நல்ல விலைண்ணே இன்னைக்கு.
நல்ல விலை தான்.